Welcome to triple A cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சுண்டல் வச்சு ரொம்பவும் டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு சுண்டல், கருப்பு சுண்டல், இதை வந்து ஒன் டே நைட் ஃபுல்லாக நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சதுக்கப்புறமா இதோட தோல் எல்லாத்தையும் நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த பருப்பு மட்டும் சேர்த்துக்கணும். நல்லா ஊறினா அந்த தோல் எல்லாம் தானாகவே வந்துடும். நம்ம கை வச்சு எடுக்கிறப்ப அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி, ஒரு ஏழு எட்டு பல்லு பூண்டு, நாலு காஞ்ச மிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இதில் நம்ம ஊற வச்சுருந்த சுண்டல் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஃப்ளேவருக்காக புதினா இலை ஆட் பண்ணியிருக்கிறேன். அடுத்து கால் கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை, ஒரு பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதை சின்ன சின்ன பாலாக உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு தேவையோ அத்தனைக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து கையில் இந்த மாதிரி வச்சு லைட்டாக அழுத்தி விட்டாலே போதும், நம்மளுக்கு கரெக்டாக அந்த ஷேப் வந்து கிடச்சிரும். பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போது கடாயில் நல்லா சூடாக எண்ணெய் வச்சுருக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதை ஒன்று ஒன்றா உள்ளே போட்டு எடுத்துக்கணும். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறமா மறுபக்கம் இதை நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கலாம். ரொம்பவும் சூப்பரான kondakadalai vadai வந்து ரெடி ஆயிடுச்சு. அந்த கொண்டக்கடலையோட தோலை மட்டும் நம்ம எடுக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.